Welcome to Devi's Kitchen. இன்றைக்கி நம்ம தேவிஸ் கிச்சனில் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பூரியும் அதுக்கு காம்பாவாக உருளைக்கிழங்கு கிரேவின்னு கூட வச்சுக்கலாம், இல்லை இல்லை குருமான்னு கூட வச்சுக்கலாங்க. ரொம்பவே சூப்பராக ஒரு சிம்பிளான ரெசிபி தான். குக்கரில் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு குக்கர் சூடானதும் தேங்காய் எண்ணெய் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் காஞ்சதும் சோம்பு, ஒரு ஏலக்காய், ஸ்டார் பூ, பட்டை, லவங்கம் ரெண்டு சேர்த்துக்கணும். இது கூட ஒரு நீள வாக்கில் கட் பண்ணி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ரெண்டு மிளகாய். இதை ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. இது கூட தக்காளி கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது கூட ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி எடுத்திருக்கேன். கால் டீஸ்பூனுக்கு மிளகாத்தூள், கரம் மசாலா தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சள் தூள் கால் டீஸ்பூனுக்கு கம்மியாகவே எடுத்துக்கோங்க. இந்த கிரேவி குருமாவுக்கு வந்து நீங்கள் மல்லிப்பொடி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் போடுற இடத்துல நீங்கள் எவ்வளோ கிரேவி எடுக்கிறீங்களோ ஒரு ஸ்பூன் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. மல்லிப்பொடி தான் நமக்கு இந்த கிரேவிக்கு நல்லா டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். அதனால் கொஞ்சம் மல்லிப்பொடி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இப்போ இதையுமே நம்ம வதக்கி எடுத்துக்கிறலாம். பொடி கடிக்கிறாமல் இருக்கிறதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து விட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட உருளைக்கிழங்கு கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா ரெண்டு நிமிஷம் வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ உருளைக்கிழங்கையும் வதக்கி எடுத்தாச்சு. இப்போ நான் தேங்காய் பால் ஒரே பாலை எடுத்துருக்கேன், இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ பால் சேர்த்தாச்சு, கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு ப்ரெஷர் போட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. உங்கள் குக்கரை பொறுத்துட்டு நல்ல விசில் வரணும், ஒரு விசிலே போதும். என் குக்கருக்கு ரெண்டு விசில் விட்டால் தான் சரியாகும். அப்போ நான் ரெண்டு விசில் விட்டு நான் எடுத்துக்கிறேன். ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். உப்பு தேவைக்கு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து இப்போ கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பூரி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பூரிக்கு மாவு பிசைஞ்சாச்சு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ ப்ரெஷர்லாம் போயிடுச்சு. நம்ம இப்போ கிரேவியை பார்த்துக்கலாம். அருமையாக வந்து நிற்கிதுங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். இந்த டயத்தில் நம்ம உப்பு காணுன்னா உப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். அருமையான கிரேவிங்க. நல்லா பூரிக்கு, சப்பாத்தி, அப்பத்துக்கெலாம் நம்ம இந்த கிரேவி நல்லாவே இருக்குங்க. இந்த மல்லிப்பொடி தான் நமக்கு இதில் ஹைலைட்டுங்க. இந்த கிரேவிக்கு நல்லா வாசனையாக நல்லா சாப்பிட்றக்கும் இருக்கும். இப்போ எல்லாம் கரெக்டாக இருக்குது. இல்லை கொஞ்சமாக மல்லியெல்லாம் தூவிக்கிறலாம். அவ்வளோதான், அருமையான உருளைக்கிழங்கு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ பூரி இப்போ நம்ம பூரி போட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ நமக்கு எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ பூரியை போட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ நம்ம எடுத்துக்கலாங்க. எண்ணெயை வடிச்சிட்டு இப்போ இதே போல் நம்ம இருக்கிற பூரியெலாம் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இன்றைக்கி நம்ம அருமையான பூரியும் அதுக்கு காம்போவாக உருளைக்கிழங்கு கிரேவி தான் பார்த்துருக்கோங்க. இது குருமான்னு கூட வச்சுக்கலாம், கிரேவின்னு வச்சுக்கலாங்க. எப்போனாலும் ஆனால் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் நம்ம குக்கரில் தான் பார்த்துருக்கோம். ரொம்பவே டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. வீடியோ பிடிச்சா கொஞ்சம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். Thank you.